பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கோகுல்ராஜ் கொலை வழக்கின் முதன்மை குற்றவாளியான யுவராஜ் தன்னுடைய மகளுடைய விசேஷத்துக்கு பரோல் போட்டு வெளியே வந்து அந்த விழாவில் கலந்து கொண்டு கலந்து கொள்கிற வரைக்கும் இது தமிழ்நாட்டில் எந்த சத்தமுமே இல்லை. ஆள் திரும்ப போலீஸ் அழைத்து கொண்டு சிறைக்கு போனதற்கு பிறகு அவருடைய கட்சி அது சார்ந்த அமைப்புகள் எல்லாம் அதுக்கு மாஸ் பிஜிஎம் போட்டு கொண்டாட தொடங்கின. தமிழ்நாட்டில் ஊடகங்கள்னு சொல்ல முடியாது, சமூக ஊடகங்களில் இது தொடர்பான உரையாடல்கள் மறுபடியும் தொடங்கி இருக்கின்றன. எப்படி இந்த தைரியம் இவர்களுக்கு வருகிறது? ஒரு கொலைகாரனை எப்படி கொண்டாடுகிறார்கள்?
ம்
நல்லா கவனிங்க, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களில் இப்பவும் அதை பற்றி எந்த பேச்சுமே இல்லை இல்லை.
வந்துட்டு போன செய்தி கூட இல்லை.
முற்போக்கு தரப்பு யூடியூப் எல்லாம் இன்னைக்கு வந்துருச்சு அப்படின்னா அவர்களுக்கு ஒரு குரல் இருக்குங்கிறனால இந்த கேள்விகள் கேட்கப்படுகின்றன. சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா இந்த தைரியம் எங்கிருந்து வருகிறது அப்படின்னு பேசுறாங்க. இப்போ தும்முனாதான் கரெக்டா இருக்கும். எங்கிருந்து வருகிறதுனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஊடகங்களுடைய அமைதியும் வைத்துக் கொள்ளுங்கள். இது நடந்த காலத்துல எல்லாம் சமூக வலைதளங்கள்ல ரொம்ப ஆக்டிவா தான் இருந்தோம், எல்லாவற்றையும் பார்த்து கொண்டு தான் இருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் அந்த சமயங்கள்ல அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு seeman சொன்னானே, இந்த மாதிரி பசங்கள்லாம் தற்கொலை பண்ணக்கூடாது, எங்ககிட்ட வந்து எங்களை மாதிரி அமைப்புகள்கிட்ட வந்தால் கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.
ம்
இப்ப இளவரசன் ஆகட்டும், இவர் கோகுல் ராஜுமா ஆகட்டும், அதை எதிர்த்து நின்று சமூகத்துல யுத்தம் செய்ய முடியாம போராட முடியாம அந்த தற்கொலை செய்து செய்து கொண்டு உயிரை மாய்க்கிறது வந்து அதுதான் பெரிய மனவேதனையா தருது. இவங்களே இப்ப ஒரு ஒரு பொண்ணும் பையனும் விரும்புறாங்கன்னா நம்மளை போன்ற அமைப்புகள்கிட்ட வந்திருக்கலாம், இல்ல காவல்துறையை நாடி இருக்கலாம்.
அதாவது தலை வெட்டி
கோகுல்ராஜ் தண்டவாளத்தில் போட்டு,
தண்டவாளத்தில் போடப்பட்ட ஒரு இளைஞனை அவன் தற்கொலை பண்ணிட்டான்னு ஒரு கட்சி ஒரு நாம் தமிழர் கட்சியுடைய ஒருங்கிணைப்பாளரான seeman சொல்லுகிறான். இன்றைக்கு வரைக்கும் அதற்கெல்லாம் பெரிய கண்டனங்கள் எதுவும் சீமானுக்கு வருவது கிடையாது.
ஏன்னா அவனுடைய எளிய பின்னணி, அந்த பையனுடைய எளிய பின்னணி வந்து அதுக்கு எதிரான ஒரு இதே இல்லை.
ம்
இன்னைக்கு
இது ஒரு பக்கம். இந்த நடந்து கொண்டிருந்த காலத்தில் ஊடகங்கள் என்ன செய்து கொண்டிருந்தன? அதாவது வேங்கை வயல்ல எவனோ ஒருத்தன் பீ கலந்தான் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த அஃபென்ஸுக்கு கொடுக்கப்பட்ட ஊடக வெளிச்சம் கூட அன்றைக்கு கோகுல்ராஜுடைய கொலை வழக்கு கொடுக்கப்படவில்லை.
ஒரு ஃபைனபிள் அஃபென்ஸ்.
அப்ப கூட அது எப்படி லைவ்ல இருந்துச்சுன்னா, இதற்கு எதிராக இந்த வழக்கில் தனக்கு சம்பந்தம் இல்லை என்று யுவராஜ் வெளியிட்ட ஒவ்வொரு ஆடியோவுக்கும் டிபேட் வந்துச்சு. அந்த டிபேட்ல யுவராஜ் இப்படியெல்லாம் தன்னை வந்து பொய் வழக்கு போட்டு முடக்க பார்க்கிறார்கள், இதில் நான் குற்றவாளியே கிடையாதுன்னு சொல்லக்கூடிய அந்த வாதத்துல உண்மை இருக்கான்னு கேட்கறதுக்கு ரெண்டு தரப்பு, தலித் அமைப்புகள் ஒரு தரப்பு அப்படின்னு இந்த டிபேட்டை இரண்டு தரப்பா, அதுலயும் உண்மை இருக்கலாம் இதுலயும் உண்மை இருக்கலாம், நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்கிற அளவுல தான் அது நடத்திட்டு இருந்தது.
ம்
அதுதான் இங்க லைவ்ல இருந்துச்சே தவிர யுவராஜுக்கு எதிராக பொது சமூகத்தை முழுவதுமாக திருப்பும் ஊடகங்கள் அன்றைக்கும் செயல்படவே இல்லை. யுவராஜுக்கும் மற்ற குற்றவாளிகளுக்கும் ஆயுள் தண்டனை, யுவராஜுக்கு மூ மூன்று ஆயுள் தண்டனை, சாகும் வரைக்கும் சிறையில் இருக்கணும்னு தண்டனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வெளிவந்தது.
திமுக ஆட்சி காலத்தில்
திமுக ஆட்சி காலத்தில் அது வந்தது என்பதை விட அதற்கான கிரெடிட்டை வழக்கறிஞர் பாப்பா மோகனுக்கு கொடுப்பார்கள், அதுலலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதே பாப்பா மோகனோ வேறு எந்த தலித் அமைப்புகளோ ரெண்டாயிரத்தி பதினைந்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் ஏன் அதில் நீதி பெற்று தர முடியவில்லை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அந்த காலகட்டத்தில் அரசியலில் என்ன நடந்து கொண்டிருந்தது, யார் அவரை பாதுகாத்தார்கள், யார் ஆட்சி நடந்தது, எது அந்த தைரியத்தை யுவராஜுக்கு கொடுத்தது அப்படிங்கிறது அதுக்குள்ளதான் இருக்கு.
ம். ம். யார் யார் ஆட்சி நடந்தது?
இன்றைக்கு யுவராஜுக்கு ஆதரவாக இருக்கக்கூடும் கூடிய சாதியவாதிகளுடைய எண்ணிக்கை வலிமை, பொருளாதார வலிமை, சமூகத்தில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய வலிமை, இதையெல்லாம் தான் இன்றைக்கு திமுக போன்றதொரு மைய நீரோட்ட கட்சியாக இருந்தாலும் மிக வலிமை வாய்ந்த ஒரு கட்சியால் கூட இந்த தண்டனையை சமூக நீதிக்கான வெற்றின்னு வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு தள்ளுது.
ம்.
சட்டப்படி என்ன நடக்கணுமோ அதை நடத்தி ஒரே வருடத்தில் அவனுக்கு ஆயுள் தண்டனை பெற்றுக் கொடுக்க முடிகிறது. ஆனால் இது சட்டப்படியான தண்டனை மட்டும்தான், எல்லாமே சட்டபூர்வமாக நடந்திருக்கிறது, கோர்ட் உத்தரவிட்டிருக்கிறதுங்கிற இடத்துல நகர்ந்து நிற்க முடியுது. நீங்க மீறி இதுல ஏதாவது பேச போனீங்கன்னா, இதை பாப்பா மோகனுக்கு எடுத்துக்கிறார் பார்த்தீங்களா, ஏன்னா அவருடைய அவர் யாரிடம் வாக்கு கேட்க போவதில்லை. நான் தான் தலித் பிரச்சனைகளில் சட்டபூர்வமான நீதி பெற்று தருவதில் நான் தான் தமிழ்நாட்டில் முக்கிய முக்கியமான ஆள் அப்படிங்கிறது தான் அவருடைய பின்னணி, அவருக்கான பெயர். அதனால் அவரால் அதை பண்ண முடியும். எந்த கட்சியாலும் இதை வந்து பெருசாக எடுத்து பேச முடியாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இன்றைக்கும் நிலவுகிறது. திருச்செங்கோடு கோவிலில் சிசிடிவி ஆதாரத்துடன் அந்த பையனை கடத்திட்டு போய் சிக்கின அவன் தான் முதன்மை குற்றவாளின்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒருத்தன் நூறு நாட்கள் ஆடியோ விட்டுட்டு இருந்தான்.
ம்.
நியூஸ் செவன் சேனல்லலாம் வந்து ஃபேஸ் டைம் ஸ்கைப் மூலமாக நேர்காணல் கொடுத்துட்டு இருந்தான்.
இல்லை, இதில் நேர்காணல் இதில் வந்து யார் விசாரணை அதிகாரியோ அந்த அம்மாட்டே பேசுறது.
ம் இருபது நிமிஷம் நான் கண்ணூர்ல இருக்கேன் மேடம், நீங்க கரெக்டாக நடந்துக்குவீங்கன்னா சொல்லுங்க, நாளை காலையில நான் வந்து சரண்டர் ஆகிறேன்.
விஷ்ணு விஷ்ணு பிரியாட்டே யார்? ம். ம்.
என்ன மேடம் இப்படி பண்றீங்க
என்ன மேடம் நீங்க ஏன்னு இப்படி பொசுக்குன்னு கேட்டுவிட்டீங்க? எல்லாம் உங்களுக்கு வேண்டப்பட்டவங்க தான் மேடம். ரெண்டு மாசமா கிட்டத்தட்ட எனக்காக தான் நீங்க தொலைவிட்டு இருக்கீங்க. யுவராஜ் பேசுறேன்.
இந்த நம்பரா?
இதுதான் மேடம் வச்சிருக்கேன். உங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நல்லாவே தெரியுமே. நான் இப்போ கரெக்டா சொல்லணும்னா கேரளாவில் கண்ணூர்ல இருக்குங்க.
எங்க இருக்கீங்க?
கண்ணூர், கேரளா.
கண்ணூர், கேரளா. சரி, ஏன் சரண்டர் ஆக மாட்டேங்கிறீங்க? என்ன பிரச்சனை உங்களுக்கு?
எதுக்காக மேடம் ஆகணும்? ஆரம்பத்துல இருந்து இதுல இந்த என்ன நடந்துட்டு இருக்கு, அப்புறமா இது வந்து உங்களோட கட்டுப்பாட்டுல வழக்கு கிடையாது. நீங்க நினைச்சா இதுல சட்டப்படி நடக்க முடியுமா நீங்க சொல்லுங்க, நாளைக்கே நான் சரண்டர் ஆகிறேன். இதுல உள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் பிரச்சனை.
அப்படின்னு நெகோஷியேட் பண்ணிட்டு இருந்த அந்த காலகட்டம். அந்த டிபேட்டை எல்லாம் கூட எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு. நியூஸ் செவன்ல இவர் இப்படி சொல்றாரே, இவர் பக்கம் ஏதோ நியாயம் இருக்க மாதிரி தெரியுது அப்படிங்கிற டோன்லலாம் அன்னைக்கு விவாதம் நடத்திட்டு இருந்தாங்க.
ம்.
விசாரணை அதிகாரிக்கு ஃபோன் பண்ணி மிரட்டுவது, அதை ஊடகங்கள் பிஜிஎம் போட்டு விவாதம் நடத்துவது, அவரது குற்றச்சாட்டுகள் உண்மையா என கேட்பது. அப்போதே அந்த டிபேட்லேயே கூட வன்னியரசு இருந்தார்.
உயர் அதிகாரிகள் இவருக்கு வந்து பக்கபலமா இருக்காங்க. ஒரு முக்கியமான அரசியல் கட்சிகள், இந்த அதி ஆளும் கட்சியா இருக்கிற அதிமுகவிலிருந்து பின்னணியில் இருக்க அமைச்சர்கள் பின்னணியில் இருக்கிறாங்க அப்படிங்கிற நாங்கள் குற்றம் சுமத்தி இருக்கிறோம்.
இல்ல திரு வன்னியரசு.
அதிமுகவும் அன்றைய அதிமுக அமைச்சர்களும் இவர்களை பாதுகாக்கிறார்கள்.
ம்.
இல்லாட்டினா நூறு நாள் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கை பற்றியெல்லாம் ரொம்ப பேசுறாங்க. கொலைகள் குற்றங்கள் எப்போ எல்லா காலத்திலும் நடந்து வந்திருக்கின்றன. அதற்கான நடவடிக்கைகள் அடுத்த சில மணி நேரங்களிலோ அதிகபட்சம் அடுத்த நாள்லேயோ மக்கள் எதிர்பார்ப்பார்கள். ஆனால் இப்பேற்பட்ட ஒரு படுகொலையில் நூறு நாட்கள் ஒருத்தன் அரெஸ்ட் ஆகாம அவன் வீடியோ விட்டுட்டு ஆடியோ விட்டுட்டு ஜ மீடியா கூட நேரடியா இன்டர்வியூ கொடுத்துட்டு இருந்தான்.
அட ஒளிஞ்சிருந்தா கூட பரவாயில்லைங்க, வீடியோ ஆடியோ விடுறது. ம்.
இதுவும் இதே தமிழ்நாட்டில் இவங்க சொல்றாங்க பார்த்தீங்களா, அயன் ஹேண்ட் இருந்துச்சு ஜெயலலிதாக்கு.
ம்.
அந்த அயன் ஹேண்ட் யாரு மேல மட்டும் பாயும் தெரியுமா? வாச்சாத்தியில பாயும்.
ம். சிதம்பரம் பத்மினி மேலே பாயும்.
seeman போ நேற்றுக்கு seeman போய் ஒரு மாலை போட்டு வந்தான்.
ம்.
அதாவது பஞ்சமி நில மீட்பு இயக்கம் தொடங்கிய அதே காலகட்டத்தில் தொண்ணூத்தி நாலுல ரெண்டு பேரை சுட்டு கொன்னாங்க.
உயிரிழந்தவங்க.
யார் சுட்டு கொன்னானே பேசாம ஒருத்தன் மாலை போட்டு வந்தான்.
ம்.
இது மாதிரி இடங்கள்ல ஜெயலலிதாவுடைய இரும்பு கரம் நல்லா அடிக்கும், மற்ற நேரங்கள்ல அது செயல்படாதுங்கிறதான் உண்மை. வன்னியரசு போன்றவர்கள்லாம் அன்றைக்கே குரல் கொடுத்தார்கள், அதிமுக பாதுகாக்கிறது அப்படின்னு. இதிலிருந்து நீங்க தொடங்கிட்டீங்கன்னா அடுத்து டிஎஸ்பி விஷ்ணு பிரியாட்ட யுவராஜ் பேசி டிபார்ட்மெண்ட்டுக்கும் விசாரணை அதிகாரியான தனக்கும் எத்தனையோ அழுத்தங்கள் வருகின்றன, நீங்க முதல்ல வந்து சரண்டர் ஆகுங்கன்னு அந்த அம்மா கெஞ்சக்கூடிய ஒரு நிலைக்கு போய் கிட்டத்தட்ட அந்த அம்மா அதுக்கப்புறம் தற்கொலை செய்து கொள்கிறார்.
சூசைட் பண்ண.
முகாம் அலுவலகத்திலேயே ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் ஒரு டிஎஸ்பி தற்கொலை செய்து கொள்கிறார். அவருடைய தோழியாக இருந்த இன்னொரு டிஎஸ்பி அப்ப கொஞ்ச நாள் வந்து அந்த அம்மா வந்து தற்கொலை பண்ணிக்கிற பெண்ணே கிடையாது, தைரியமான பெண், அவருக்கு எப்பேற்பட்ட அழுத்தம் இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுக்கப்பட்டிருந்தால் அந்த அழுத்தம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, இவனோட ஆட்களை எல்லாம் விட்டுட்டு எவனோ ஒருத்தன் நாலு பேத்து மேல கேஸை போட்டு கேஸை முடிங்க அப்படிங்கிறது தான் அந்த அழுத்தம்.
ம். ம்.
இதற்காக அந்த பெண் க தற்கொலை செய்து கொள்றாங்க. அதுக்கப்புறம் அந்த விஷ்ணு பிரியாவுடைய தோழி ஒரு வழக்கறிஞரை இந்த அம்மா செத்ததுக்கு பிறகு சிபிசிஐடி அதற்கு விசாரணை போட்டு அந்த அம்மாவை போட்டு இவங்க பண்ண டார்ச்சர்ல அது விஷம் குடிச்சது.
ம்.
அதுக்கப்புறம் அதை காப்பாத்துனாங்க. இத்தனையும் நடந்தது விஷ்ணு பிரியா ஒரு தலித் அதிகாரி. இன்றைக்கு பேசக்கூடிய ஆட்கள் யாராவது விஷ்ணு பிரியா, அதாவது கோகுல் ராஜா கொன்னு விட்டாங்க, அவனுக்காவது நீதி வாங்கி கொடுத்துருக்கு. இத்தனை வருடம் கழித்து அதிமுக ஆட்சி போயிருச்சு, திமுக ஆட்சி வந்துருச்சு, வந்ததற்கு பிறகு மூன்று ஆயுள் தண்டனை வாங்கி கொடுக்கப்பட்டிருக்கு, நீதினு ஒன்றாவது கிடைத்திருக்கு. விஷ்ணுபிரியாவுடைய மரணத்துக்கு என்ன நீதி, என்ன பதில்?
என்ன பதில்,
இன்னும் கொடூரம் என்னன்னா, இதே ஆசாமி யுவராஜ் செத்ததுக்கு பிறகு அந்த அம்மா நல்ல ஆபீசரு, அவங்க இருந்தாங்கன்னா கரெக்டா பண்ணியிருப்பாங்க, இது மீடியாவில் வந்து அந்த ஆள் பேசிக்கிட்டு இருந்தான். அதற்கு பிறகு ஆயிரக்கணக்கானோரை கூட்டி சரண்டரான சரண்டரான வீடியோலாம் பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சலாக இருக்கும்.
ஆமாம், எமால வந்து ஒரு தொப்பி போட்டு உள்ளே வருவார், அவ்வளோ இளைஞர்களை கூட்டி.
நாமக்கல் மாவட்டத்தில் திருச்செங்கோடு டிஎஸ்பியாக இருந்த விஷ்ணுபிரியா கோகுல்ராஜ் கொலை வழக்குடைய விசாரணை அதிகாரியாக நியமிக்கப்பட்டு பொய்யான நபர்களை கைது செய்ய அன்றைய நாமக்கல் எஸ்பி மற்றும் உயர் அதிகாரிகள் அழுத்தம் கொடுத்தார்கள். இதற்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சு செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி தன்னுடைய கேம்ப் ஆஃபீஸில் வச்சு இருக்கும்போது கேம்ப் ஆஃபீஸ்லேயே வச்சு அந்த அம்மா சூசைட் பண்ணுது.
ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது
இந்த தற்கொலை வழக்கை வந்து சிபிசிஐடி தற்கொலைக்கு எந்த தூண்டுதலுமே இல்லை அப்படின்னு தெரிவிச்சது ஜெயலலிதா சட்டசபையில சொல்லுச்சு.
ம் மன அழுத்தம்ட்டாங்க. எப்படி வந்து சாத்தான்குளத்தில் இறந்தவங்க வந்து உடல்நலக் குறைவால் இறந்தாங்கன்னு சொல்லி வெக்கமே இல்லாமல் edappadi palanisamy சட்டமன்றத்தில் பேசுகிறார் இல்லையா, அதே மாதிரி ஜெயலலிதா சொன்னாங்க.
சிபிஐக்கு அந்த வழக்கு மாற்றப்பட்டு அவங்க அப்பா அப்பெல்லாம் ரொம்ப கதறிட்டே இருந்தார்.
ம் ஆமாம்.
விஷ்ணுபிரியாவுடைய அப்பா ஒரு கட்டத்தில் அவரும் சோர்ந்து போயிட்டார். சிபிஐ விசாரணை அறிக்கை ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தாக்கல் செய்யப்பட்டது, மூன்று வருடம் கழித்து. அதுல அந்த இரண்டாவது அறிக்கையில விஷ்ணுபிரியாவுக்கு தற்கொலைக்கு தூண்டுதல் காரணம் அல்ல அப்படின்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அறிக்கை தாக்கல் செய்தது சிபிஐ. சிபிஐ அறிக்கையை ஏற்று வழக்கை முடித்து வைத்தார்கள். தலைமை நீதித்துறை நடுவர் வந்து இறந்து போனவர் ஒரு கோழை, குடும்பம் மற்றும் துறை சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு பதிலாக முட்டாள்தனமாக வாழ்க்கையில் தோல்வியுற்ற பெண்ணை போல அழிந்து விட்டார்.
ம் ம்
ஜட்ஜ்மெண்ட்ல வந்துச்சுங்க. இந்த பகுதியை நீக்க வேண்டும்னு விஷ்ணுபிரியாவுடைய பெற்றோர்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இந்த வழக்கை விசாரிச்ச அன்றைய நீதிபதி நிர்மல்குமார் கீழமை நீதிமன்றம் இது மாதிரியான மொழியை பயன்படுத்துவதை தவிர்த்திருக்க வேண்டும், இந்த வழக்கில் இது போன்ற மேற்கோள்களை குறிப்பிட வேண்டிய அவசியம் எதுவும் கிடையாது அப்படின்னு அந்த ஆட்சேபகரமான பகுதிகளை நீக்கி உத்தரவிட்டார்.
ம் உத்தரவிட்டாங்க.
அதிகபட்சம் விஷ்ணுபிரியாவுக்கு அவருடைய பெற்றோருக்கு கிடைத்த
நீதினா இதுதான்.
இதுதான். ஒரு படுகொலை, கொல்லும் முன்பு விக்டிமையே வந்து நீ காதலிக்காதீங்கடா பசங்களா அப்படின்னு அந்த பையனையே வீடியோ எடுக்க வீடியோ எடுத்து போட்டான்.
ம்
அப்படி போட்டு விசாரணை அதிகாரியை தற்கொலை செய்ய வைத்து நூறு நாட்கள் தலைமறைவு நாடகம் ஆடி கைதுக்கு பின்னரும் வந்து ஹைகோர்ட்ல ஜாமீன் கொடுக்கப்பட்டது.
ம்
அதுக்கப்புறம் மெட்ராஸ்ல கையெழுத்து போட்டு இருந்தவன மறுபடியும் பிடிச்சி உள்ள போட்டாங்க. இதெல்லாம் சொல்லும் ஆட்சி மாறும் வரைக்கும் அதிமுக ஆட்சியில் யுவராஜை எது பாதுகாத்தது என்று. யுவராஜை எது பாதுகாத்ததோ இன்றைக்கும் இந்த தைரியத்தையும் யுவராஜும் யுவராஜ் சார்ந்தவர்களுக்கு அந்த அம்மா பேசுதில்ல, யுவராஜுடைய மனைவி வந்து வீடியோ போடுறாங்க, நாடக காதல் பண்றாங்கன்னு விசிக விமர்சிச்சு வீடியோ போடுறாங்க.
ம்
இந்த தைரியம்லாம் எங்கிருந்து வருதுன்னா இந்த எபிசோடு மொத்தம் இந்த பதினை பத்து வருடங்கள்ல இது மட்டும்தான் அவர்களுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த அதிமுக ஆட்சி காலம் கொடுத்த தைரியமும் இன்றைக்கும் சமூகத்தில் இருக்கக்கூடிய சாதியவாதிகளுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை பலமும் தான் இதெல்லாம் பண்ண வைக்குது. விஷ்ணு பிரியாவாகட்டும், ராம்குமார் ஆகட்டும், இவர்களும் தலித்துகள் தான். ஆனா இந்த சாவுகள் எல்லாம் திமுக ஆட்சியில் நடந்திருந்தால் இதே மாதிரி தான் ஊடகங்களும் தலித் சோகால்டு தலித் பாதுகாவலர்களும் அதை அணுகியிருப்பார்களா? வேங்கைவேலுக்கு பேசியவர்களில் எத்தனை பேர் இதையெல்லாம் தொடர்ச்சியாக பேசி வருகிறார்கள்னு கவனித்தீங்கன்னா, இவர்கள் ஒவ்வொன்னையும் கேஸ் பை கேஸ் பார்த்து
இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறது தெரிஞ்சிடும். உள்நோக்கத்தோடு தான் இவங்க நடந்துக்கிறாங்க, இவங்களுடைய முற்போக்கு எல்லாமே உள்நோக்கம் சார்ந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
எவ்வளவு பெரிய ஹிப்போக்ரஸி, எவ்வளவு நுட்பமாக தங்களுடைய நாடகங்களை நடத்துகிறார்கள்ங்கிறது தெரியும். சாதி வெறி என்பது சமூகத்தில் அனுமதிக்கப்படுகிறது அனுமதிக்கப்படுகிறது ஏற்றுக்கொள்ளப்படுகிறதுங்கிறதெல்லாம் தாண்டி திமுகவை நொட்டாத வரைக்கும் வளர்த்தெடுக்கப்படுகிறதுங்கிறதான் தமிழ்நாட்டுடைய சாதி எச்செடுக்குகளுடைய உண்மையான ஸ்டேட்டஸ். சாதி ஒழிப்பு, தலித் மீதான வன்முறைகளை எல்லாம் இவங்க கேஸ் பை கேஸ் பார்க்குறாங்க.
ம்
அது திமுகவை எங்காவது நொட்ட முடியுமான்னு பார்த்து
திமுக ஆட்சி காலத்தில் நடக்குதா அல்லது திமுகவை சார்ந்தவர்கள் இருக்காங்களா, இதுதான் இவங்களுடைய பார்வையாக இருக்குது.
அப்படி அணுகுவதுதான் இந்த திருடர்கள் தலித் பாதுகாவலர்களாக நாடகமாடி செய்யக்கூடிய வேலை. ஒரு பக்கம் சாதி வெறியை அப்பட்டமாக காட்டக்கூடிய கட்சிகள், அதை நியாயப்படுத்தி பேசக்கூடிய அமைப்புகள், இவர்களை எதிர்ப்பாங்கன்னு நினைச்சோம்னா அவங்க அந்த சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சாதிய எண்ணிக்கையும் நம்ம ஜாதி எண்ணிக்கையும் சேர்ந்தால் திராவிடத்தை குழி தோண்டி புதைத்து விடலாம், அவர் என்ன அண்ணன்டா, எங்க ரெண்டு பேர்த்தையும் சேர விடாம தடுக்கிறதே திராவிடம் தான்டா அப்படின்னு இவர்கள் தான் பேசி கொண்டிருப்பார்கள்.
ம் ம் ம்
இவர்களுக்கு எதிராக வாய் திறக்காத இந்த வேடதாரிகள் மறுபக்கம் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுக்கக்கூடிய திமுக போன்ற கட்சிகளுடைய கற்பை எல்லா விஷயத்திலும் நிரூபிக்க சொல்லி குழிக்குள்ள இறக்கி விடுவாங்க. அந்த கற்பையாவது வேங்கைவேல் மாதிரியான ஆதிக்க சாதி எதிரிகளே இல்லாத விவகாரத்துல தான் கேட்பாங்களே தவிர, கோகுல்ராஜ் மாதிரியான விஷயத்திலோ ஆணவ கொலை தொடர்பான விஷயத்திலேயோ அதுல எதிரில் ஒரு பெரிய சாதி வந்துச்சுன்னா வைங்க, அதுல பேச மாட்டாங்க, கமுக்கமா அமைதியா இருந்துக்குவாங்க.
ம் பேச மாட்டாங்க. ம் அதான் அமைதியாக இருந்துங்க.
யுவராஜுடைய மனைவியுடைய பேச்சை அவன் பரோலில் வந்து செல்லும் இந்த கூத்தை எல்லாம் முற்போக்கு தரப்பில் இருக்கக்கூடிய சில குரல்கள் தான் மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இல்லாம வெளியிலிருந்து பேசுகிறார்களே தவிர மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இப்போது வரைக்கும் இதை பேசுவதில்லை, எந்த காலத்திலும் அது பேசியதில்லை.
கள்ள மௌனம் சாதிக்குது, ஒரு கள்ள மௌனம் சாதிக்கிறாங்க. இல்லைங்க, ஒரு ஒயின் ஷாப்பில் அல்ல ரோட்டில் ஒருத்தன் தண்ணியை போட்டு தகராறு பண்ணுறான், எவனோ ஒருத்தன் ஒரு ஒரு பஸ்ஸை மறிக்கிறான்னா அதை வந்து ஒரு பாலிமர் டிவியில் எடுத்து போடுறான் இல்லை, அதை ஒரு பிரேக்கிங் எடுத்து போடுறான் இல்லை, அது ஒரு செய்தியாக போடுறாங்க. இது மாதிரி எத்தனையோ விஷயங்களை வந்து செய்தியாக போடுறாங்க இல்லை. இவ்வளோ பெரிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஜெயிலுக்கு போயிட்டு வந்த ரவுடிகள் பூராமே அந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. எவ்வளோ பெரிய ஒரு செய்தி. ஏன் நீங்கள் கிரைம் நியூஸ் போடுவீங்க, எல்லாம் போடுவீங்களே, உங்களுக்கு எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய ஒரு செய்தி இது.
ஏங்க, அவன் மட்டும் ப இந்த வழக்கு இறுதி தீர்ப்பு வராம வெளியே சுத்திட்டு ஜாமீன் எல்லாம் சுத்திட்டு இருந்தான்னா எப்படி மற்ற ரவுடிகளுடைய ஹோம் டூர் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க?
ஆமாம், அது மாதிரி இவங்க போய் எடுத்துருவாங்க.
நீ உங்க பஸ்ல என்னென்ன வசதிகள் இருக்கு, இதுலதான் நீங்க வெளியூருக்கெல்லாம் போயிட்டு வருவீங்களா, ஆஜராக போகும்போது எதுக்கு இத்தனை பேரோட வரீங்க, உங்களுக்கு பாதுகாப்பு எப்படி இருக்கு இப்படின்னு பேசுவாங்களே.
ம் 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 செஞ்சு செஞ்சிருப்பாங்க.
இதே வேலையெல்லாம் யுவராஜுக்கும் இவங்க செஞ்சிருப்பாங்க. அதாவது சாதி வெறியை ஐம்பது சதவீத மக்கள் வந்து தமிழ்நாட்டில் விரும்புவாங்க, பாதுகாப்பாங்க. எதிர்க்கக்கூடிய சாதியால் பாதிக்கக்கூடிய மக்கள் ஐம்பது சதவீதம் ஒரு எண்ணிக்கைக்கு இருக்காங்கன்னு வச்சுக்கிட்டா, இவர்களெல்லாம் அதற்கு எதிராக செயல்பட முடியாமல் அதற்காக வேலை செய்யக்கூடிய திமுகவை ஆதரித்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ள தலித்துகளுக்கு திமுக எதிரின்னு ஒரு பர்சன்டேஜ் இழுத்துட்டு போறது, சிறுபான்மையினருக்கு திமுக எதிரி அப்படின்னு பிரிச்சுட்டு போறது, இடைநிலை சாதிகளுக்கு திமுக எதிரின்னு ஒரு பக்கம் பிரிச்சுட்டு போறது.
ம். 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 ம்.
இந்த ஐம்பது சதவீதம் ஒன்று சேர்ந்து திமுகவை ஆதரித்து விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இந்த மாதிரியான ஆட்களுடைய வேலை.
ஆட்களுடைய வேலை.
மறுபக்கம் அந்த ஐம்பது சதவீத சாதியவாதிகள் எந்த சிக்கலும் இல்லாமல் நேரடியா அதிமுக அல்லது பாஜகங்கிற அம்பரலாக்குள்ள எந்த சங்கடமுமே இல்லாம திரள்வதற்கு இவர்கள் வந்து
பெருமையா எல்லா பெருமைகளோடையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
வாழ்ந்துக்கிறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணி தந்துருவாங்க. அப்போ இதுதானே வந்து காங்கிரசிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்ட திமுக, அந்த திமுகவை வீழ்த்துவதற்கு அதிமுகவை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐம்பது ஆண்டுகால அரசியல் நடைமுறை.
ஈரோடு இடைத்தேர்தல், இதற்கு முன்பு நடந்த இடைத்தேர்தலில் ஒரு கடிதம் வெளியாச்சு. அதை அதிமுக சார்பில் மறுக்க கூட கிடையாது. edappadi palanisamy அதாவது சாதிக்குள்ளேயே கூட வந்து உட்சாதிய உட்பு பிரிவை காமிச்சு கூட்டத்தை காமிச்சு இவர்கள்லாம் வந்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்கும், நம்ம வந்து இந்த பகுதியில் உங்களுக்கு ஓட்டு போடணும்னு சொல்லி ஒரு செய்தி வந்ததாக வந்துச்சு.
பிரிவு குளம்.
அதை அவங்க மறுக்க கூட இல்லை. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
திமுகவை விட சிறந்த ஒரு முற்போக்கு தரப்பு திமுகவை வீழ்த்தி ஆட்சிக்கு வந்தால் அதனோடு போட்டியிட்டு சமூக நீதி பாதையில் தமிழ்நாட்டை கூட்டிட்டு போறது திமுகவுடைய திராவிட அரசியலுடைய மிக முக்கியமான பாயிண்டா இருந்திருக்கும். ஆனால் அப்படி ஒன்று நடக்காமலே திமுகவை அதிமுகவோ இன்னைக்கு இது அதுவும் தாண்டி பாஜகவை வீழ்த்து வீழ்த்த முடியுமா, அதனால என்ன தப்பு, பாஜக வந்தா தான் வரட்டுமே, அதுவும் இனிப்பா தானே இருக்குன்னு பேசக்கூடிய அளவுக்கு இங்க இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள்னா, பிறகு எந்த சப்போர்ட்ல இங்க ஆட்சியில் இருக்கக்கூடிய திமுகவோ கம்யூனிஸ்டுகளோ விசிகாவோ எந்த முற்போக்கு தரப்போ ஆட்சிக்கு வந்தாலும் இவ்வளவு பெரிய வலிமையுடைய ஆட்களை எல்லாம் திரட்டி வைத்திருக்கக்கூடிய பெரும்பான்மை சமூகத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய இவர்களை எதிர்த்து அவர்களால் என்ன ஆட்சி அதிகாரமே கையில் இருந்தாலும் என்ன செயல்பட முடியும்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
ம். ஏன்னா நீ ஓட்டு அரசியல், நீ நாளைக்கு போய் அங்கே தான் நிற்கணும் ஓட்டு கேட்டு. அப்படி நிற்கும் போது எப்படி போக முடியும்?
ஒரு நாள் பரோல்ல வந்துட்டு போன ஒரு கொலை குற்றவாளி இவ்வளவு சலனங்களை ஏற்படுத்துகிறான்னா அவன் இன்னைக்கு வரைக்கும் அதிமுக ஆட்சி நடத்திட்டு இருந்தா அவன் ஜாலியா சுத்திட்டு இருப்பாங்கிறது இவர்களுக்கு உரைக்கவே இல்லையா? அந்த டைம்ல வந்து நீங்க இதே குரல்கள் அப்ப எங்க போச்சுங்கிறதான் இன்னைக்கு ஆச்சரியமா இருக்கு.
உரைக்கவே இல்லை.
தமிழ்நாட்டில் டாஸ்மாக் விவகாரம் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை நடத்த தடை கோரி தமிழ்நாடு அரசும் டாஸ்மாக் நிறுவனமும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர். இது தொடர்பாக தான் அமைச்சர் வந்து டெல்லிக்கு சென்று வழக்கு மூத்த வழக்கறிஞர்களை பார்த்துட்டு இருந்தார். இந்த இடைப்பட்ட நாட்களில் டெல்லிக்கு போய் டீலிங் பேசுறாங்க.
ம்.
கேஸ் நடத்தக்கூடாதுன்னா அது என்னது, விசாரிக்க கூடாதுன்னு கேட்குறாங்கன்னா அப்ப என்ன இருக்கு அதுல?
ம்.
அப்படின்னு எத்தனையோ நக்கல் அடிக்கக்கூடிய குரல்கள் இந்த இரண்டு நாட்கள்ல பார்த்துட்டோம். ஆனா இன்னைக்கு இந்த வ- வழக்கு விவாதத்துக்கு வந்தோடனே இரண்டு தரப்பு வாதங்களையும் எடுத்து பார்த்தா ஈடி என்னென்ன அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கு, ஈடியை வைத்து பாஜக செய்யக்கூடிய திட்டம் என்ன, அதையாவது ஒழுக்கமா செய்திருக்கிறார்களா?
ம்.
கோர்ட்டு கேட்ட ஒரே ஹியரிங்ல ஸ்டே கொடுத்துருக்கே, மேற்கொண்டு விசாரிக்க கூடாதுன்னு.
ம்.
அதாவது அமலாக்கத்துறையுடைய இந்த சோதனையை அரசியலமைப்பு சட்டத்துக்கு கூட்டாட்சி கட்டமைப்புக்கு விரோதமானதுன்னு அறிவிக்க கோரி தான் மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. சட்டவிரோத பண பரிவர்த்தனை சட்டப்பிரிவு பதினேழின் படி அமலாக்கத்துறை சோதனை அதிகாரம் குறித்து விளக்கி இருக்கிறது. சோதனை நடத்துறதா இருந்தா அதற்குரிய காரணங்களை நீங்க வந்து ரிட்டன்ல கொடுக்கணும்.
ம்.
குற்றம் மூலம் பணம் ஈட்டப்பட்டு சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டதற்கு சந்தேகப்படுவதற்கான காரணங்கள் இருக்க வேண்டும். இது எதுவுமே இல்லாமல் இவர்கள் அரசு அலுவலகத்துக்குள் வந்து இரவு வரைக்கும் சோதனை நடத்துவது அப்படிங்கிறது என்ன விதத்துல நியாயம்?
ம். ம்.
அவங்க ஏன் எழுத்துப்பூர்வமா என்ன பிரச்சனைன்னு அவர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்க? இன்னும் எந்த வழக்குகளின் அடிப்படையில் இந்த சோதனை நடக்குதுங்கிறத கூட அவர்கள் சொல்ல மாட்டேங்கிறாங்கிறது டாஸ்மாக் தரப்புடைய வாதம். அதுக்கு அவங்க சொல்றாங்கன்னா, எதற்காக சோதனை நடத்தப்படுகிறது என அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினீர்களா, இரவு நேரத்திலும் சோதனை செய்தீர்களா அப்படின்னு அமலாக்கத்துறை நோக்கி நீதிமன்றம் கேள்வி எழுப்ப எழுப்புனா நாங்க யாரையும் துன்புறுத்தலை.
ம். ம்.
அப்புறம் நீங்க சொல்றாங்க, பொய் சொல்லாதீங்க, ராத்திரியில நடத்தலைன்னு சொல்லாதீங்க, துன்புறுத்தலைன்னு சொல்லாதீங்க, போனை வாங்கலைன்னு சொல்லாதீங்க, நீங்க எல்லாமே பண்ணியிருக்கீங்க.
ம்.
எந்த அதிகாரி தவறு செய்துள்ளார் என தெரியாமல் எப்படி அனைத்து அதிகாரிகளையும் நீங்கள் தடுத்து வைக்க முடியும்? அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இருந்தாலும் அதை செயல்படுத்திய விதம் தவறு அப்படின்னு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அமலாக்கத்துறை சோதனை நடத்த காரணமான வழக்குகள் விமர விவரங்களை பதில் மனுவில் தெரிவிக்க வேண்டும். எந்த வழக்குகளின் அடிப்படையில் இதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்க இருபத்தஞ்சாம் தேதிக்கு ஒத்தி வச்சு அன்னைக்கு நீங்க எழுத்துப்பூர்வமாக தாக்கல் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
ம்.
ஒன்று, திமுக எந்த அரசியல் நிலைப்பாட்டை எடுத்தது ஈடியை கொண்டு வந்து மிரட்டுவதற்கான காரணமாக அமைஞ்சிருக்குன்னு பார்க்கணும்.
ம்.
எந்த டைம்ல பண்றாங்க?
டீலிமிட்டேஷன்.
டீலிமிட்டேஷன் பிரச்சனையை தமிழ்நாட்டில் திமுக தலைவர் பேசுகிறார் என்றால் அது தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் சுற்றி இருக்குங்கிற பாஜகவுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பை அது பொய்யாக்கி
ம். இந்தியாவுக்கு முழுக்க பஞ்சாப்லேருந்து பஞ்சாப்லேருந்து
தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுடைய இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர், எதிர்க்கட்சி தலைவர்கள் அத்தனை அத்தனை பேரும் இந்த வாரத்தில் சென்னையில் கூடி ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி மீட்டிங் நடத்துவது என்பது பாஜகவுக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருக்கிறது.
ம். ஆமாம்,
அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அங்க ஓட்டு போட மாட்டாங்க, நீங்க எங்களை செருப்பை கொண்டு அடிக்க போறீங்க, அதை அத்தோட நிறுத்தாம எதுக்கு நாடு தழுவிய அளவில் இதை கொண்டு வர்றீங்க?
பஞ்சாப் வரைக்கும் பஞ்சாப் வரைக்கும் கொண்டு வரீங்க, ம்.
நாங்க இதை வச்சு பல ப்ரோக்ராம்லாம் வச்சிருந்தோமே.
ம்.
ஏன்னா இவங்க வந்து இதை பத்தி யாருமே கண்டுக்க மாட்டாங்க, மற்ற சட்டங்களை எல்லாம் அழகா கொண்டு வந்துடுற மாதிரி இதையும் நம்ம பண்ணிடலாம் எந்த எதிர்ப்புமே இல்லாமல் டீலிமிட்டேஷனை சாதித்து விடலாம் என்று இவர்கள் கனவு கண்டிருந்திருக்கலாம்.
ம். ம்.
திமுக அதற்கு எதிராக நாடு தழுவிய அளவில் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்குகிறது அப்படிங்கிறது அவர்களுக்கு கடுப்பாகுது. மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பெல்லாம் வந்து ம்
குறிப்பாக தென்னக மாநிலங்களை ஒருங்கிணைக்கிறது, அதான் ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி.
ஸோ இது அவர்களுக்கு கடுப்பாகுதுங்கிறதுனால தான் இந்த சமயத்தில் இது டாபிக்காக இருக்கக்கூடாது. ஈடியை வைத்து வழக்கம் போல அவர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆயுதம் இடி.
ம்.
ஈடியை வைத்து நாம வந்து ஒரு விவகாரத்தை கிளப்புவோம். வேற எந்த துறையில் பண்ணுவதை விட ஊடகங்களுக்கு தீனி போடக்கூடிய விதமாக டாஸ்மாக் ஆல்ரெடி வந்து மது ஒழிப்பு இது மாதிரியான குரல்கள்லாம் இருக்கும்.
தீனி போடக்கூடிய ம் ஓ மதுனாலே ஒரு கிளுகிழுப்பு இருக்கும் இல்லையா?
அது தொடர்பான செய்திகளுக்கு ஊடகங்கள் முக்கியத்துவம் தருங்கிறனால ஆல்ரெடி இவர்கள் கடந்த வருடங்கள்ல அமைச்சரை தூக்கி உள்ள வச்சிருந்தாங்க.
பதினேழு மாதம்.
இதையெல்லாம் கனெக்ட் பண்ணும் விதமாக இதவே மறுபடியும் எடுப்போம், டாபிக் இதை நோக்கி திரும்பட்டும், டீலிமிட்டேஷன் பற்றி யாரும் பேசக்கூடாது.
ம் ம்
எல்லா மாநிலங்களும் பல்வேறு தென்னிந்திய மாநிலங்கள் முழுக்க திமுக கூட்டக்கூடிய அந்த கூட்டத்துக்கு வருகிறது அப்படிங்கிறது அவர்களுக்கு ஒரு அச்சத்தை கொடுக்கிறது. அதுக்காகவே ஸ்பெசிஃபிக்கா இந்த மேட்டரை எடுத்துக்கொண்டு வந்து வச்சிருக்காங்க. இன்னைக்கு கோர்ட்டில் நடந்த வாதங்கள்லாம் தெரிய வேணாங்க. இது ஏன் நடக்குதுங்கிறது குருவி மூளைக்கு கூட புரியும்ல.
ம்
முற்போக்கு தான் நாங்களும், பாஜகவை நாங்களும் தான் எதிர்க்கிறோம்னு பேசிக்கொண்டே பாஜக ஈடியை வைத்து நடத்தக்கூடிய ஒரு நாடகத்துக்கு துணை போவது அல்லது அதுக்கு தகுந்த மாதிரி நக்கல் பேச்சு பேசுவதுன்னா இவங்க மூளைக்குள்ள என்ன இருக்குன்னு தானே கேள்வி கேட்க வேண்டியது.
ம்
இன்னைக்கு பட்டவர்த்தனமா வெளியே வந்திருக்கு.
இல்லை, செய்தித்தாள்களை நாங்களும் படிக்கிறோம்னு நீதியரசர்கள் சொல்கிற அளவுக்குள்ள இருக்குது.
ம்
நீங்கள் போகிற நியூஸே நாங்கள் படிச்சு தாண்டா இருக்கோம், டிவி பார்த்தா இருக்கோம். நீங்கள் அப்புறம் அவன் வந்து எங்கிட்ட இல்லைன்னு சொன்னால் அப்புறம் வந்து எப்படிங்கிறத கேட்குறாங்களா இல்லையா கோர்ட்டில்?
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.